ஏ ஜீவி.
ஆ சொல்லுங்க அத்தை.
காலையில இருந்தே நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வாசல்ல எத்தனை வண்டி போகுதுன்னு பார்த்து எண்ணிக்கிட்டா இருக்க நீ?
இல்லை அத்தை, அது
என்ன அது நூதுன்னு இழுத்துக்கிட்டு இருக்க?
இல்லை அத்தை, அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதான் வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டே இருக்கேன்.
ஓ அப்படியாம்மா, ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கு ஏம்மா இங்கே நின்று பார்த்துட்டு இருக்க? இங்கே நின்று பார்த்தா தெரியுமா? போ ரோட்டுக்குள்ளே போய் நின்று பாரு. மூஞ்சிய மோர கட்டையும் பாரு. வருவாங்கன்னா வரும்போது வர தெரியும். அதுக்கு நீ வாசல்லே இருந்தோடனே வந்து பறந்தா வருவாவ. சுமதி வீட்டுக்கு வந்து 2 நாள் அவ வாய்க்கு ருசி என்னத்தையாவது செஞ்சு கொடுத்தியா நீ? இனி இன்னும் எவ்வளோ கூட்டிட்டு போகிறதுக்கு மாப்பிள்ளை வருவார். அவளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் கேட்டு முதல்ல செய். இப்போ அப்பனும் ஆத்தாலும் வரும்போது வருவாவ. முதல்ல போய் அவளுக்கு ஒரு காப்பியை போட்டு கொடுத்து எழுப்பு. அப்புறம் அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ கேளு. அவளுக்கு அதிரசம்லாம் நல்லா பிடிக்கும், அதை முதல்ல செஞ்சு.
அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது அத்தை.
24 மணி நேரம் நோண்டிட்டு இருப்பா இல்லையா ஒரு பொண்ணு. அதில் பாரு, பார்த்துடுத்து என்னத்தை செய்யணுமோ செய். நான் சொல்ல பண்ணிட்டேன் எல்லாம் இப்போ செஞ்சுருக்கணும். வாங்க.
சரி அத்தை.
நல்லா நீலி கண்ணீரா வடி துணி போட்டிருக்கா பாரு, சோள கட்டு பொம்மைக்கு பனியன் சட்டை போட்ட மாதிரி.
ஏ நிர்மலா.
என்ன?
கொஞ்சம் ஏன் எப்பவும் இப்படியே வச்சிருக்க? சிரிச்சுட்டு தான் கேளாம்.
என்னங்க என்ன வேணும்?
இதுக்கு அதே பரவாயில்ல.
தெரியுதல்ல, சொல்லி தொலைங்க.
உன் மூளுக்கு ஏதாவது பண்ண வேணா நீ செஞ்சு கொடு, இல்லையா கடையில வாங்கி கொடு. வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்ட இப்படி சொல்லதெல்லாம் நல்லாவா இருக்கு?
இப்போ நான் அப்படி என்ன சொல்லிட்டே ஒரு 4 பண்டம் செய்ய சொன்னது ஒரு குத்தமா?
குத்தம்தான். உன் மொவா இதே மாதிரி அவன் நாத்தனாருக்கு 4 பண்டம் செஞ்சா நீ விடுவியா?
ஓஹோ, என் பிள்ளைய நான் பண்ண வேலை பார்க்க தான் கட்டி கொடுத்துருக்கணும்.
அப்போ உன் மருமகளை மட்டும் நீ அதுக்காக கூட்டிட்டு வந்த? சீராக் ஞானம் 42வது அதிகாரம் 14வது வசனம். பெண்ணே வெட்கத்தையும் இழிவையும் கொணர்கிறாள். இத்தகைய பெண் செய்யும் நன்மையை விட ஆண் செய்யும் தீமை பரவாயில்லை.